மார்கழித் திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராட போதுவீர் போதுமினோ நேரிழையீர் சீர்மல்குமாய் பாடி செல்வ சிறுமீர்காள் கூர்வேல் கொடு தோழிலன் நந்தகோபன் குமரன் ஏராந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம் கார்மேனி செங்கண் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழ படிந்தேலோரெம் பாவாய்.
வேதமனைத்திற்கும் வித்து என்று போற்றப்படுகிற கோதை தமிழ் என்கின்ற திருப்பாவையின் முதல் பாடல் இது. இந்த பாடலால் பாவை நோன்பு நோற்கும் காலம் மார்கழி மாதம் என்பது தெரிவிக்கப்படுகிறது. பாடலின் பொருள்: சிறந்த ஆபரணங்களை அணிந்தவர்களே, வளம் நிறைந்த திரு ஆயர்பாடியின் செல்வச் சிறுமீர்களே, நாம் எதிர்பார்த்திருந்த மார்கழி மாதம், பூரண சந்திரனுடன் கூடிய பௌர்ணமி தினம், நல்ல நாள் இன்று. நாம் அனைவரும் கூடி மார்கழி நீராட்டத்தில் கலந்து கொள்வோம். நோன்பில் விருப்பமுடையவர்கள் அனைவரும் வாருங்கள். கூர்மையான வேலாயுதத்தை கைகளில் கொண்டவனும் கொடிய போர்த்தொழிலில் வல்லவனுமான நந்தகோபனின் திருமகன் கண்ணன். அவன் அழகிய கண்களை உடைய யசோதைக்கு வாய்த்த சிங்கக்குட்டி, மேக நிறத்தன், சிவந்த கண்ணன். அவனது முகம் சூரியன் போன்றும் சந்திரன் போன்றும் ஒளி வீசும். அவனே நாராயணனான பரம்பொருள். அவன் நிச்சயம் நமக்கு நோன்பின் பலனை, பறையை அருள்வான். உலகோ நம்மை புகழும் வண்ணம் வாருங்கள் நோன்பிற்கு என்று அழைப்பதாக அமைந்த பாடல் இது.